ரொம்ப பர்ஃபெக்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணிடலாம். கிறிஸ்மஸ் அப்படிங்கும்போது கோவாவில் பண்ணுற ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டுன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சமானது. நம்ம ஊரில் சாப்பிட்ற பர்ஃபி மாதிரியே தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பதமெல்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு மூணு தடவை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியம். இதை வந்து ரோஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ இப்போ வந்து தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு அஞ்சு மணி நேரம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறும். இப்போது அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறமா பர்ஃபெக்டாக ஊறிடுச்சு. தண்ணியை வடிச்சிட்டு ப்ரெஷர் குக்கரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் மஞ்சள் தூள் கூட போடலாம், ஆப்ஷனல் தான். உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள். ஆனால் நான் எதுவுமே போடலை, நான் டைரெக்டாக தான் வேக வைக்க போகிறேன். கிட்டத்தட்ட அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் தண்ணியை கம்ப்ளீட்டாக வடிச்சிடணும். உங்களுக்கு பார்த்தா தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போது தேங்காய் ஒரு கப் எடுத்துகிட்டு முதல்ல அதையும் அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணியை ஊற்றாமல் இது மாதிரி உதிரி உதிரியாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப் கடலை மாவுக்கு ஒரு பக் ஒரு கப் கடலைக்கு கிட்டத்தட்ட ஒரு கப் தேங்காய். இப்போது அந்த ட்ரேவும் நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா இடையில நம்ம ட்ரேவை ரெடி பண்ண முடியாது. சரி, நெய் கூட உங்களுக்கு போதும். ஆனால் ஈஸியாக டீமோல்ட் ஆகி வரணும் அப்படிங்கிறதுக்காக ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக பட்டர் ஷீட் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் மிக்சியில் போட்டுட்டு நம்ம தண்ணியை ஊற்றாமல் அரைச்சிக்கலாம். உங்களுக்கு அரைக்க முடியலைன்னா கொஞ்சம் பால், இல்லைன்னா இது வேக வச்ச தண்ணி இருக்கும்ல, அதையே கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும் இந்த அளவுக்கு திக்காக இருந்ததுன்னா அந்த பர்ஃபி சீக்கிரமாக செட் ஆகிடும் நமக்கு. ஸோ ஒரு பேனில் போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் பேனை ஆன் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் தேங்காயும் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு கப் சர்க்கரை போட்டுக்கலாம். இது வந்து ஒன்றே முக்கால் கப்லேருந்து ரெண்டு கப் நல்லாயிருக்கும். சுகர் பிடிக்காதவங்க ப்ரௌன் சுகர், வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட போட்டுக்கலாம். பட் ட்ரெடிஷ்னலாக சுகரில் பண்ணுறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் சுகரில் பண்ணி டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வெல்லத்தில் பண்ணலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும். சுகர் கரைய கரைய உங்களுக்கு இந்த மாதிரி தண்ணி மாதிரி ஆகும். இதுலேயே அந்த கடலை பருப்பு நம்ம அரைச்சி வச்சது நல்லா வெந்து சூப்பர் டேஸ்ட்டாக வரும். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் மட்டும்தான் நமக்கு தேவைப்படும். ஏன்னா தேங்காய் இருக்கிறதுனால அதுலேயே நமக்கு அந்த தேங்காவோட ஆயில் வரும். ஸோ அதனால் நமக்கு நெய்யெல்லாம் ரொம்ப தேவைப்படாது. அடி பிடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் கூட நீங்கள் விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட உங்களுக்கு நாற்பது நிமிஷம் ஆகும். இப்போ வந்து கொஞ்சம் ஏலக்காய் பொடியும் நெய்யும் போட்டிருக்கேன் ஃப்ளேவருக்காக.
ஒரு சில டைமில் நீங்கள் லோவில் வச்சிங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகும். கொஞ்சம் மீடியமில் வச்சா வந்து தேர்ட்டி மினிட்ஸில் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா திக்காகி வந்துடும். ஒரு டோ மாதிரி வரணும். இதுதான் பதம். வேறு ஏதோ சுகர் சிரப்போட பதம்லாம் நம்ம எதுவுமே பார்க்க மாட்டோம். நல்லா உங்களுக்கு பார்த்தா தெரியும், அப்படியே உருண்டை பிடிச்சி உருட்ட முடியும், அந்த மாதிரி இருக்கும். திக்காக திரண்டு வந்துடும், அந்த தண்ணி மாதிரியெல்லாம் இருக்காது. இந்த ஸ்டேஜ் வந்துன்னா நீங்கள் எடுத்து ட்ரேயில் போட்டுடலாம். இதுக்கு முன்னாடி போட்டுறாதீங்க, வராது. இப்போது பட்டர் ஷீட் ட்ரேயில் போட்டுட்டு நம்ம ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். ஸோ உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கடைசியில் நீங்கள் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா அந்த பேனோட எடுத்து வச்சுட்டு, ஸோ இந்த கரண்டியை வச்சு நீங்கள் என்ன பண்ணணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். அப்போ என்னாகும் அப்படின்னா அந்த டோ வந்து கொஞ்சம் இறுக்கமாகும். அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது சொத சொதன்னு இருக்காது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாள் வச்சுருக்கும் போது கூட நம்ம கெட்டு போகாது. நம்ம பாலெல்லாம் இதில் ஆட் பண்ணல, தேங்காயுமே நல்லா குக் ஆகிடுது நமக்கு. ஸோ அதனால் இது கெட்டு போகாது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சப்பாத்தி ரோலரில் ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க, அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் நெய் தடவின கரண்டியில் ஷேப் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் மேலே ஷைனிங்காக இருக்கும். ஸோ இதுக்கப்புறமா இதில் நம்ம டிசைன் மார்க்கிங்ஸ் போடணும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இல்லைன்னா நார்மல் பர்ஃபி மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து அந்த செட்டாக முன்னாடி பண்ணிவிடுங்க, அதுக்கப்புறம் நமக்கு போட முடியாது. ஸோ இதை போட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அப்படியே வச்சுருங்க. ரூம் டெம்பரேச்சரில், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. ஃப்ரிட்ஜில் வச்சா ரொம்ப நாள் வச்சுருக்க முடியாது, அதனால நான் சொல்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்தோன்னே தண்ணி மாதிரி ஆகும், அது செட் ஆகாது, அந்த மாதிரி இருக்கும். நம்ம ரூம் டெம்பரேச்சர்லேயே அப்படியே வச்சிடணும். கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும், தேர்ட்டி மினிட்ஸ்லேருந்து ஒரு மணி நேரம் ஆகும். இல்லை ஒரு சில டைமில் உங்களுக்கு பதம் லைட்டாக தப்பிடுச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரம் ஆகும், அவ்வளோதான். ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணதுக்கப்புறமா மேலே நட்ஸு தூவலாம். ஆனால் என்ன ஒரு பெரிய விஷயம் அப்படின்னா இதே வந்து ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளது, அதனால எக்ஸ்ட்ராவும் நம்ம வந்து எதுவும் ஆட் பண்ண வேணாம். தேவைப்பட்டால் பாதாம் பிஸ்தா கூட நீங்கள் தூவிக்கலாம். நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துலேயே எனக்கு செட் ஆகிடுச்சு. ஸோ நம்ம பட்டர் ஷீட் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் டீமோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்ம ட்ரே எல்லாம் ஸ்க்ராட்ச் ஆகாது. ஸோ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எந்த அளவுக்கு செட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு. அதே சமயம் ரொம்ப ஹார்டாகவும் இருக்காது, ரொம்ப சொத சொதன்னு இருக்காது. நமக்கு அந்த கத்தியில் கூட ஒட்டாத மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா அது ஈஸியாகிடும். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே ஈஸியாக வர ஒரு ரெசிபின்னு சொல்லலாம். இதே மெத்தடில் நீங்கள் எல்லாமே பண்ணலாம். தேங்காய் பர்ஃபிலேருந்து ஆரம்பித்து முந்திரி, பாதாம், பிஸ்தா எல்லாமே இந்த மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்கள், பர்ஃபெக்டாக வரும். ஸோ கூடிய சீக்கிரமாக வெல்லத்தில் எப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன்.
ஸோ ட்ரெடி ட்ரெடிஷ்னலாக நீங்கள் வந்து கோவாவில் ஸ்வீட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதுலேயே எக்ஸ்ட்ரா ஏதாவது ஆட் பண்ணலாமான்னு சொல்லிட்டு. கலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரிஜினல் கலர் தான். தேவைப்பட்டால் நீங்கள் எல்லோ கலர் ஆட் பண்ணலாம், அதெல்லாம் ஆப்ஷனல் தான். ஸோ நம்ம ஆறுனதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுடலாம். நான் வந்து டைமண்ட் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா கிறிஸ்மஸ் ரெசிபிஸ் நீங்கள் வந்து உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு இன்னொரு சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபீஸ், அதுக்கப்புறம் step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ இதை வந்து செஞ்சு பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துச்சான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கூட உங்களுக்கு அதில் என்ன தப்பாச்சுன்னு சொன்னீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் பண்ணி பண்ணும்போது கரெக்ட் பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். இதில் நெய் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நெய்யோட ஃப்ளேவர் பிடிச்சதுன்னா நீங்கள் கால் கப் கூட போடலாம். ஸோ உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு, அப்போ தான் தெரியும் இது எப்படி வந்திருக்குன்ட்டு.